வணக்கம். கருட புராணம் பகுதியோட நாற்பத்தி ஏழாவது பகுதி தான் பார்க்க போகிறோம். ஊமையாக பிறக்கிறவங்க யாரு, அடுத்தபடியாக செவிடனாக பிறக்கக்கூடியவர்கள் யாரு அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஊமையாக பிறக்கக்கூடியவங்க நிகழ்ந்த உண்மைகளை நிறைவாக நமக்கு தெரிந்த ஒருவர் பொருள் செல்வத்திற்காக தனக்கு தெரிந்த உண்மைகளை தெரிந்தும் அதை அனைவரிடத்திலும் முன்னிலையில உரைக்காம நிகழ்ந்ததற்கு மாறாக பொய்யாக சாட்சி அளிக்கக்கூடியவங்க ஊமையாக பிறப்பாங்க. எதையும் அறியாம வெறும் பொருள் செல்வத்திற்காக பொய்யான சாட்சிகளை கூறி பாவம் செய்தவங்க இறந்ததுக்கு பிற்பாடு பிறப்பெடுக்கும் மறுபிறவிகள்ல திக்கி திக்கி பேசக்கூடியவரா பிறக்கிறாங்க. பொய் சொன்னவர்களுக்கு அடுத்த பிறவியில தான் பிறவிகள்ல தான் நினைத்த கருத்துக்களை வெளிப்படுத்தும் திறமை என்பது இருக்காது. படித்தவராக அல்லது கல்வி கற்றவராக இருந்தாலும் சபையில ஏறிய பின்பு வார்த்தைகள் பேசுவது என்பது அவரால் முடியாத ஒன்றாக இருக்கும். மனிதர்களின் வாழ்க்கையில புதியதொரு மாற்றம் என்பது திருமண வாழ்க்கை. அந்த திருமண வாழ்க்கை ஆரம்பிக்கும் முன்பே பலவிதமான பொய்களை கூறி அந்த வாழ்க்கையை எவர் ஆரம்பிக்கின்றார்களோ அவங்க அனைவரும் அடுத்தடுத்த பிறப்பில பிறப்புகளில் ஊமையாக பிறப்பாங்க. எந்த ஒரு இனமும் தன்னுடைய இனத்தை அழித்து அதில் சுகம் காண்றது கிடையாது. மாறா மனிதர்கள் மட்டும் பொருள் செல்வத்திற்காக தன்னை போன்ற சக மனிதர்களையும் கொன்று அதனால் பூமியில சுகமாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் செய்த பாவத்தின் விளைவினால உருவாகக்கூடிய பிறப்புகளின் விளைவு என்பது அவங்க எண்ண முடியாத அளவில் மிகவும் கொடூரமானதாக இருக்கும். முற்பிறவிகளில் கொலை செய்கிறதன் செய்த செயலின் விளைவா அடுத்த பிறவியில மற்றவங்க பார்க்க முடியாத அளவில் உடல் அங்கஹீன குறைபாடுகளுடனும் குஷ்டரோகத்துடனும் எவருடைய முகத்திற்கும் தெரியாமல் வாழ வேண்டிய சூழ்நிலையிலும் பிறப்பாங்க. தனக்கு ஏன் இந்த பிறப்பு நிலை என்று வருந்தும் அளவில் அவர்களுக்கு பிறப்பு அமைந்திருக்கும். மற்ற பிறவிகளை காட்டிலும் பகுத்தறிந்து தனது கருத்துக்களை வெளிப்படுத்துவதில் நன்முறையில் இருக்கக்கூடிய பிறவி என்பது மானுட பிறவி. அப்படி அரிதான பிறப்பான மானுட பிறப்பெடுத்த ஒவ்வொருவரும் அவங்கள வாழ்க்கையின் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் பேச்சுக்களுக்கும் பலன் உண்டு. நாம் உரைக்கும் ஒரு சிறு பொய் யார் மனதையும் புண்படுத்தவோ கஷ்டப்படுத்தவோ கூடாது அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கணும். மற்ற உயிரினங்களை காட்டிலும் சிறந்த உயிரினமாக இருக்கக்கூடிய பிறப்பு என்பது மானுட பிறப்பு. அப்படிப்பட்ட உன்னதமான பிறவி எடுப்பதற்கு அவங்க செய்த நல்வினைகள் மட்டுமே துணை நிற்கும். பல பிறப்புகளில் செய்த நல்வினை பயனாக மட்டுமே அவங்க மானுடர்களாக பிறக்கிறாங்க. அப்படி கிடைக்கும் அரிதான பிறப்புல அவங்க செய்யும் தீய கர்ம வினைகள்னால மீண்டும் பிறப்பெடுத்து துன்பத்தை அவங்களே உருவாக்கி கொள்றாங்க. செய்த வினைகள் யமனை காட்டிலும் தண்டனை அனுபவிக்க வைக்கக்கூடிய ஆற்றலையும் கொண்டு இருக்கக்கூடியது. யமன் ஒருவரே உயிரினங்களின் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப தண்டனை அளிக்கக்கூடியவர்.
அவருக்கும் நிகராக கர்ம வினைகளே அவரை வழிநடத்தி செல்லும். ஒவ்வொரு செயலுக்கும் அதற்கு நிகரான நற்பலன்களும் தீய பலன்களும் இருக்கின்றன என்பதை அனைவரும் உணர்ந்து இருக்க வேண்டியதும் அவசியம். அடுத்தபடியாக செவிடனாக பிறக்கக்கூடியவர்கள் யார்? மனிதர்களின் வாழ்க்கையில புதியதொரு அத்தியாயம் என்பது திருமண பந்தம். அந்த திருமண பந்தத்துல கணவன் மனைவி இருவரும் ஒற்றுமையுடன் இருப்பது மட்டும் இல்லாம உறவினர்களையும் அரவணைத்து செல்ல வேண்டும். அவ்விதம் வாழும் பொழுது கணவன் தன் மனைவியின் பேச்சை கேட்டுக்கொண்டு தன்னுடைய பெற்றோர்களை கவனிக்காம இருக்கிறவங்க, கணவனின் பேச்சை கேட்டுக்கொண்டு மனைவியானவள் அவர்களின் பெற்றோர்களை கவனிக்காமல் இருப்பவங்க, புறக்கணிப்பவர்கள் மட்டும் இல்லாமல் திருமணத்திற்கு பின்பு எவ்விதமான பணிகளுக்கும் செல்லாமல் மனைவியின் உழைப்பிலேயோ அல்லது மனைவியின் குடும்பத்திலேயோ தங்கியிருந்து இன்பங்களை யார் அனுபவிக்கின்றார்களோ அவர்களே அடுத்தடுத்த பிறவிகளில் செவிடனா பிறப்பாங்க. திறமை இருக்கக்கூடிய கணவர்களை திறமையை வெளிப்படுத்தாம அடக்கி வைத்து அவர்களின் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் தவறான வகையில வெளிப்படுத்தக்கூடிய மற்றும் கணவனை ஆட்டி படைத்து கொண்டிருக்கக்கூடிய பாவைகளையும் செவிடர்களாக பிறப்பார்கள். திறமையுள்ளவர்களுக்கு அவர்களின் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை அளிக்காமல் அவர்களின் திறமையை யாருக்கும் தெரியாமல் மறைக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களும் இறந்த பின்பு மறுபிறப்பு எடுக்கும் நிலையில் இருக்கும் பட்சத்தில் அவர்களும் செவிடராக தான் பிறப்பார்கள்.